Hi hello வணக்கம் and welcome back my YouTube channel. நான் தான் உங்கள் நிதிஷ். இன்னைக்கான வீடியோவில் வந்துட்டு நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்துட்டு ரொம்ப நாளாக இந்த ஒரு டவுட்டை கேட்டுட்டு இருந்தார். அப்படி என்ன டவுட்டுன்னு தானே கேட்குறீங்க. என்ன ஒரு டவுட் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கோழி குஞ்சு கோழி குஞ்சுகள் வந்துட்டு விட்ட நாள்லேருந்து மறுபடியும் எடுக்கிற நாள் வரைக்குமே எவ்வளோ ஃபீட் எடுக்கும், அதே மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு கோழி குஞ்சுகளுமே வந்துட்டு எத்தனை நாளைக்கு ஒவ்வொரு நாளைக்கு என் எத்தனை எத்தனை கிராம் எடுக்கும் அப்படின்ட்டு ஒருத்தர் வந்துட்டு டவுட் கேட்டிருந்தாரு. அவங்களுக்கான டவுட்டு தான் வந்துட்டு நான் இன்றைக்கான வீடியோவில் வந்துட்டு கிளியர் பண்ண போகிறேன். அதே மாதிரி வந்துட்டு இன்னொரு சப்ஸ்கிரைபர் இன்னொரு டவுட் கேட்டிருந்தாரு. அது என்ன டவுட் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எத்தனை நாள் வேக்சின் போடுவீங்க, என்னென்ன வேக்சின் போடுவீங்க அப்படின்னுட்டு கேட்டிருந்தாரு. அதே மாதிரி வந்துட்டு இன்னொருத்தர் வந்துட்டு சொல்லியிருந்தார் வந்துட்டு பிராய்லர் கோழிகளை வந்துட்டு சாப்பிடவே கூடாது, அதில் வந்துட்டு நிறைய நோய் கிருமிகள் இருக்குது, அதே மாதிரி வந்துட்டு அது வந்துட்டு பெருசாகிறதுக்காக நிறைய தடுப்பூசிகள் போடுறதா இருக்குது, அந்த தடுப்பூசிகள் மட்டும் போட்டால் மட்டும்தான் வந்துட்டு அந்த கோழிகள் வந்துட்டு சீக்கிரமாக பெருசாகுது அப்படின்ட்டு ஒருத்தர் வந்துட்டு கேட்டிருந்தார். அதே மாதிரி வந்துட்டு அவங்களோட டவுட்ஸுமே இன்றைக்கான வீடியோவில் வந்துட்டு நான் கிளியர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோழி குஞ்சுகள் வந்துட்டு ஃபஸ்ட்டு நாள் எவ்வளோ கிராம் எடுக்கும் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு ஒரு பன்னெண்டு கிராம் எடுக்குங்க. தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளைக்கு வந்துட்டு இந்த பன்னெண்டு கிராம்லேயே தான் இருக்கும். ஒரு பன்னெண்டு கிராம் ஒரு கோழி எடுக்குது அப்படின்ட்டு பார்த்துக்கோங்களேன். ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு கோழி வந்துட்டு அஞ்சு நாள் வரைக்குமே வந்துட்டு பன்னெண்டு கிராம் தான் எடுக்கும். அதுக்கப்புறம் அஞ்சு நாள் இருக்குது இல்லைங்களா, அஞ்சு டு பத்து நாள், அந்த பத்து நாளில் வந்துட்டு எத்தனை கிராம் எடுக்கும் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபது கிராம் எடுக்கும். இருபது டு இருபத்தஞ்சி கிராமுக்குள்ளே தான் எடுக்கும். அதுக்கு மேலேயும் எடுக்காது, அதுக்கு கீழேயும் எடுக்காது. ஒரு இருபது கிராம் வரைக்கும் எடுக்கும். வீக்ஸ் அந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் கம்மியாக எடுக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இருபது நாள் இருக்குது இல்லைங்களா, பத்து டு இருபது, அந்த பத்து நாள் வந்துட்டு எத்தனை கிராம் எப்படி எடுக்கும் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா முப்பதுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிராம் எடுக்குங்க. அதே வந்துட்டு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கிட்டே வரலாம், ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுக்குது, அதே மாதிரி வந்துட்டு இருபது நாள் வரைக்குமே எவ்வளோ தீனி வந்துட்டு ஒரு கோழி வந்துட்டு எடுக்குது அப்படின்ட்டு. ஒரு பத்து டு இருபது நாள் வரைக்குமே இத்தனை கிராம் தாங்க எடுக்கும். ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து ஒரு முப்பது கிராம் வரைக்கும் தான் வந்துட்டு இருபது நாள் வரைக்கும் எடுக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு இருபதுலேருந்து முப்பது நாள் வரைக்குமே எவ்வளோ ஃபீடு எடுக்கும் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தஞ்சுலேருந்து ஒரு நாற்பது கிராம் எடுக்குங்க. ஒரு நாளைக்கு வந்துட்டு முப்பத்தஞ்சு கிராம்லேருந்து ஒரு நாற்பது கிராம் வரைக்கும் எடுக்கும். அதுக்கப்புறமேட்டு முப்பது நாள்லேருந்து நாற்பது நாள் வரைக்கும் எவ்வளோ ஃபீடு எடுக்கும் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பதுலேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு கிராம் எடுக்குங்க. அதுதான் வந்துட்டு அதுக்கு டோட்டலே தான். ஒரு ஒரு கோழி வந்துட்டு சராசரியாக நாற்பது நாளில் எவ்வளோ கேஜி எடுக்கும் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்றரை கேஜிக்குள்ளே தாங்க வந்துட்டு ஒரு கோழி வந்துட்டு எடுக்கும். நாற்பது நாள்லேயே ஒன்றரை கேஜி அளவுக்கு தான் எடுக்குது. அதே மாதிரி வந்துட்டு எப்படி நாற்பது நாள்லேயே வந்துட்டு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ வந்துடுது கோழி அதே மாதிரி வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு சொல்கிறாங்க என்ன அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த கோழிகளுக்கு வந்துட்டு ஒரு ஊசி போடுறாங்க, அந்த இன்ஜெக்ஷன் போடுறதுனால தான் வந்துட்டு இந்த கோழிகள் வந்துட்டு சீக்கிரமாக பெருசாகுது அப்படின்னுட்டு ஒரு குற்றச்சாட்டை வந்துட்டு வைக்கிறாங்க. அது வந்துட்டு முழுக்க முழுக்க வந்துட்டு தவிர்க்கப்படுறதா தான் இருக்கும். என்ன அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு அந்த இன்ஜெக்ஷன் எதுக்கு போடுறாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியாது. இருந்தாலுமே வந்துட்டு கோழிகளுக்கு இந்த இன்ஜெக்ஷன் போடுறாங்க அப்படிங்கிறதுனால வந்துட்டு இந்த இன்ஜெக்ஷன்னால தான் வந்துட்டு அந்த கோழிகள் வந்துட்டு பெருசாகுது அப்படின்ட்டு வந்துட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. அது வந்துட்டு எதற்காக எதுக்காக வந்துட்டு சொல்கிறீங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளே வந்துட்டு பிறந்த குழந்தைகளுக்கு வந்துட்டு ஒரு வருஷம் வரைக்குமே வந்துட்டு தடுப்பூசி அப்படிங்கிறது ஒன்று வந்துட்டு போட்டுக்கிட்டே இருப்போம். எதுக்காக அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, எந்த ஒரு நோய் தொற்றுமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் வந்துட்டு அந்த ஒரு ஊசி வந்துட்டு நம்மளே போட்டுட்ருப்போம். அதே மாதிரி தாங்க பிராய்லருக்குமே வந்துட்டு அதுக்குமே அதுக்கு தான் வந்துட்டு அந்த கோழிகளுக்கு வந்துட்டு ஊசி போடுறாங்க. என்ன தொற்று வந்துடும் அப்படின்ட்டு போடுறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு பறவை காய்ச்சல் வந்துட்டு அதிகமாக பரவக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் வந்துட்டு அந்த ஊசி போடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு இன்னொரு ஊசி போடுவாங்க. அது எதற்குன்னு இப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா சத்து வரத்துக்காகங்க. இப்போ வந்துட்டு வீக்ஸ் வந்துட்டு வருது, ஃபஸ்ட்டு வேக்சினே அதுதான் போடுவாங்க. வீக்ஸ் வந்துட்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வேக்சின் போடுறாங்க. ரெண்டாவது வேக்சின் வந்துட்டு பறவை காய்ச்சல் அந்த மாதிரி காய்ச்சலெல்லாம் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு போடுவாங்க. மூணாவது வந்துட்டு சத்துக்காக போடுவாங்க. இவ்வளோ கேஜி ஆயிடுச்சு, நாற்பது நாள் வரைக்கும் அந்த கோழிகள் வந்துட்டு தாங்கணும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் கோழிகள் அப்படிங்கிறதுனால வந்துட்டு ஊசி போடுவாங்க. நிறைய பேர் இந்த ஒரு ஃபால்ட்டை தான் சொல்லிகிட்டு இருக்கீங்க, ஊசி போடுறதுனால தான் வந்துட்டு கோழிகள் வந்துட்டு பெருசாயிட்டிருக்கு அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, எல்லாத்துக்குமே வந்துட்டு நோய் தொற்று வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் வந்துட்டு பிராய்லருக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஊசி போட்டுட்ருக்காங்க. அது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா சரி. ஐபிடின்னு ஒரு வேக்சின் போடுவாங்கங்க. இது வந்துட்டு எத்தனை நாளில் போடுவாங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டாவது நாள் வந்துட்டு இந்த ஒரு வேக்சின் வந்துட்டு போடுவாங்க. இந்த வேக்சின் வந்துட்டு எதற்கு அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு இந்த பறவை காய்ச்சல் இந்த மாதிரி வந்துட்டு கோழிகளுக்கு வந்துட்டு நிறைய நோய் தொற்று வரும். அந்த நோய் தொற்று வந்துட்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் வந்துட்டு இந்த ஐபிடி அப்படிங்கிற ஒரு வேக்சினே வந்துட்டு போடுவாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்க, இந்த ஒரு வேக்சின் தான் போடுவாங்க. இது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எந்த ஒரு மருந்தையுமே எப்படி கொடுப்பாங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா சொட்டு மருந்து மாதிரி தாங்க கண்ணில் ஒரு ட்ராப்ஸ் வந்துட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு ரெண்டாவது மூணாவது வேக்சின் தான் வந்துட்டு கழுத்தில் போடுவாங்க. மீதி ரெண்டு வேக்சினுமே வந்துட்டு கண்ணில் தான் விடுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஆறு நாளில் போகிற வேக்சினுமே வந்துட்டு கண்ணில் தான் போடுவாங்க. மறுபடியும் ஒரு பன்னெண்டு நாள் ஒரு வேக்சின் வந்துட்டு அதையுமே வந்துட்டு கண்ணில் தான் போடுவாங்க. மூணாவது வேக்சின் தான் வந்துட்டு கழுத்தில் போடுவாங்க. அதுக்கப்புறம் முன்னொரு டவுட் வந்துட்டு வந்திருக்கும். என்ன ஒரு டவுட் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு வாட்டர் டேங்க்கில் வந்துட்டு நீங்கள் மருந்து கலக்கிறீங்க இல்லைங்களா, அது வந்துட்டு எதுக்காக கலக்கிறீங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு உப்பு தன்மை வந்துட்டு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு டேங்க்கில் வந்துட்டு மருந்து கலக்கிறோம். அது வந்துட்டு என்ன மருந்து அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா உப்புத்தன்மை வந்துட்டு குறைக்கும் அப்படிங்கிறதுனால தான் வந்துட்டு அந்த ஒரு மருந்து கலப்போம். இவ்வளோ லெவல் அப்படிங்கிறது இருக்குது. இதுக்கு மேலே கம்மியாக இருந்துச்சுன்னா வந்துட்டு அதுக்கு வந்துட்டு மருந்து தர தேவையில்லை. இதுக்கு மேலே அந்த உப்புத்தன்மை அப்படிங்கிறது வந்துட்டு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அதுக்கு ஒரு மருந்து இருக்குது. அது மட்டும்தான் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு டேங்கில் கலந்து விடுவோம். அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு கோழிகளுக்கு வந்துட்டு லிவால் அப்படிங்கிற ஒரு மருந்துமே வந்துட்டு நாங்கள் டேங்க்கில் வந்து க கலந்து தருவோம். அதுவுமே வந்துட்டு கோழிகளுக்கு கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மீதிப்படி அதுவுமே வந்துட்டு சத்துக்காக தான் வந்துட்டு வாட்டர் டேங்க்கில் வந்துட்டு கலப்பாங்க. மீதி எதுவுமே இல்லை அதில் வந்துட்டு. அது வந்துட்டு ஹார்ட்டில் அந்த கிட்னி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லிவால் அப்படிங்கிற ஒரு மெடிசனை அந்த மெடிசன் வந்துட்டு தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும்தான் அந்த வாட்டர் டேங்க்கில் வந்துட்டு கலந்து ஊற்றுற மாதிரி இருக்கும். மீதிப்படி எந்த ஒரு மெடிசனையுமே வந்துட்டு நாங்கள் கோழிகளுக்கு வந்துட்டு தரதில்லை வெயிட் கெயின் ஆகிறதுக்காக. அப்புறம் இன்னொருத்தர் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன கேள்வி அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தயிர் யூஸ் பண்ணால் வந்துட்டு சளி பிடிக்காதா அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. நம்ம வந்துட்டு சளி பிடிக்காமல் பார்த்துக்கணும். சளி இரு இல்லாதப்போ தான் வந்துட்டு கோழிகளுக்கு தயிரே கொடுக்கணும். நிறைய பேர் வந்துட்டு குல குடல் புண்ணுக்கு என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கணும் அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. அதனால தான் வந்துட்டு நான் தயிர் கொடுங்க, அது வந்துட்டு கொஞ்சம் நல்ல மெடிசன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் போன வீடியோவில். ஒருத்தர் வந்துட்டு அதை பார்த்துக்கிட்டு வந்துட்டு தயிர் கொடுத்தா வந்துட்டு சளி பிடிச்சிக்காதா, சளி பிடிச்சிக்கிட்டா வந்துட்டு எப்படி கோழிகள் வந்துட்டு நல்லாகும் அப்படின்ட்டு வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் அவங்களுக்கு ஒரு ரீசன் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்துட்டு சொல்கிறேன். குடல் புண்ணுக்கு வந்துட்டு தான் நான் வந்துட்டு தயிர் யூஸ் பண்ண சொல்லி சொல்லியிருந்தேன். சளி இருக்கும்போது வந்துட்டு கோழிகளுக்கு வந்துட்டு தயிர் யூஸ் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு அப்போயே வந்துட்டு கமெண்ட்ஸ் போட்டிருந்தேன். இருந்தாலுமே வந்துட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு கிளாரிஃபிகேஷனாக வந்துட்டு சொல்லிடலாம் அப்படிங்கிறதுனால தான் வந்துட்டு சொல்கிறேன். அப்புறமேட்டு வந்துட்டு இன்னொருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு கோல்டு பிடிக்கும் போது என்ன ஒரு மெடிசன் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. சிஎல்ஓ டூ அப்படிங்கிற ஒரு மருந்து வந்துட்டு நான் யூஸ் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோவை ஃபுல்லாக போட்டிருப்பேன். அந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அந்த வீடியோ வந்துட்டு பாருங்கள். ஃபுல் கிளாரிஃபிகேஷனாக வந்துட்டு அந்த வீடியோ வந்துட்டு போட்டிருக்கேன். என்ன மெடிசன் கொடுக்கணும், எப்படி யூஸ் பண்ணணும், சளி பிடிச்சிக்கிச்சின்னா இப்படி யூஸ் பண்ணால் வந்துட்டு உடனுக்குடனே வந்துட்டு ரிசல்ட் கிடைக்கும், ஒரே நாளில் வந்துட்டு அந்த ஒரு ரிசல்ட்டை பார்த்துடலாம் கோழிகளுக்கு வந்துட்டு சரியாகிறத அப்படின்ட்டு ஒரு கே கிளாரிஃபிகேஷனாக வந்துட்டு ஒரு வீடியோ ஃபுல்லாக போட்டிருப்பேன். அந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் இன்னொருத்தர் வந்துட்டு கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு நூறு சிக்ஸுக்கு வந்துட்டு எவ்வளோ காஸ்ட் ஆகும், அதே மாதிரி வந்துட்டு எவ்வளோ ஃபீட் ஆகும், அதே மாதிரி வந்துட்டு எவ்வளோ ஃபுல்லாக வந்துட்டு காஸ்ட் ஆகும் அப்படின்ட்டு சொல்லுங்கள், பிகினர்ஸுக்கு வந்துட்டு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு வந்துட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு போட முடியல. அடுத்த வீடியோவில் வந்துட்டு நான் உங்களுக்காக வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு போடுறேன். நூறு சிக்ஸுக்கு வந்துட்டு எவ்வளோ ஃபீட் ஆகும், எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறது ஃபுல் கிளாரிஃபிகேஷனாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவும் முடிஞ்சு போச்சு. வியூவர்ஸ் எல்லாம் கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இன்றைக்கான வீடியோவில் வந்துட்டு பதில் சொல்லியாச்சு. இதுக்கப்புறமேட்டுமே இன்னொரு டவுட் ஸ்கில் இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் நிதிஷ்.